நண்பர்களுக்கு வணக்கம். முள்ளே இல்லாமல் மீன் சாப்பிடணும்னு நினைக்கிற நிறைய பேருக்கு வந்து இறாலு, கனவா இது ரெண்டு தான் சரியான சாய்ஸு. ஆனால் இறால்களை பொறுத்த வரைக்கும் கடல் இறால்கள் விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் டிமாண்டாக தான் இருக்கும். இவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த வனாமி இறால்கள். இது வந்து வளர்ப்பு இறால்கள். இன்னைக்கு பெரும்பாலான கடைகளில் கடல் இறால்கள் இருக்கோ இல்லையோ, இந்த வனாமி இறால்கள் சொல்லப்படுற வளர்ப்பு இறால்கள் இருக்கும். விலையை பொறுத்த வரைக்கும் இறால்களை விலையை நிர்ணயிக்கிறது அதோட கவுண்டை வச்சு தான் நிர்ணயிப்பாங்க. கடைகளுக்கு வரும்போது அன்னைக்கு அவங்களுக்கு மார்க்கெட்டை என்ன ரேட்டு கிடைச்சிருக்கோ அதுல இருந்து இவங்களுக்கு கட்டுப்படியாகிற விலையை வச்சு சேல்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் கடல் இறாலை விட இந்த இறால்களோட விலை கம்மியாக தான் இருக்கும். இதில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா சுத்தம் பண்றது. சுத்தம் பண்றதுல அப்படி என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னா, மேலே உள்ள தலையை கிள்ளி போட்டுருவீங்க, ஓட உடச்சி எடுத்துருவீங்க. கடல் இறாலாகட்டும் இல்லை வளர்ப்பு இறாலாகட்டும் இது வந்து பொதுவான அடிப்படையான ஒரு விஷயம். அதையும் தாண்டி இறால்கள் பெருசாக இருந்தது அப்படின்னா இறால்களோட குடல் பகுதி உங்களுக்கு நல்லா வெளியில தெரியும். கடல் இறாலாக இருந்ததுன்னா பச்சை கலர்ல தெரியும், வளர்ப்பு இறாலாக இருந்ததுன்னா கொஞ்சம் கருப்பு கலர் அடிச்ச மாதிரி உங்களுக்கு தெரியும். இந்த குடல் பகுதிகளை நீங்க சுத்தம் பண்ணி எடுக்கல அப்படின்னா உங்களுக்கு உடல் உபாதைகளை கொண்டு வரும். பெரிய இறால்களை நீங்க ஈஸியா மேலே கோடு போட்டு ஈஸியா எடுத்துருவீங்க. ஆனா சின்ன இறால்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதை மாதிரியான சின்ன இறால்கள் இருக்கு அப்படின்னா இதுல இந்த வளர்ப்பு இறால்களை இது உள்ள இருக்கிறத நம்மளுக்கு எடுக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். சின்ன இறால்கள் ஒரு கிலோ வாங்குறீங்க அப்படின்னா அதுல ஒரு 50 கவுண்ட் 60 கவுண்ட் வரும். இந்த 50-60 கவுண்ட் இறால்களையும் அதுல உள்ள குடல் கழிவுகளை நீங்க சுத்தம் பண்ணாம சமைச்சீங்க அப்படின்னா எவ்வளவு கழிவுகளோட நீங்க ஒரு உணவை சமைச்சு சாப்பிட்றீங்க அப்படின்றத யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் இந்த தவறை பண்றாங்க. சில நேரங்களில் இந்த இறால்களை சுத்தம் பண்ணும்போது தலையை கிள்ளி எடுக்கும் போதே அந்த குடல் பகுதிகளும் சேர்ந்து வந்துடும். ஆனால் ஒரு சில இறால்கள் அப்படி வராது. அதனால் நீங்கள் எல்லா இறால்களையும் நடுவில் கோடு போட்டோ இல்லை வந்து ஒரு ஊக்கு வச்சு நோண்டி எடுத்தோ அதை சுத்தம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆனால் இறால் முழுக்க முதுகில் கோடு போட்டு அதை எடுத்துட்டோம் அப்படின்னா துளியும் கழிவு இல்லாமல் நம்ம சமைக்கலாம். நீங்கள் இறால் வாங்குற கடையில் பெரிய இறால்களாக இருந்தது அப்படின்னா இதை ஈஸியாக பண்ணி கொடுத்துருவாங்க. சின்ன இறால்களாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களை தான் பண்ண சொல்லுவாங்க. அதை நீங்கள் தான் பண்ணி ஆகணும். ஏன்னா கடைக்காரங்கள் அதை பண்ணாங்க அப்படின்னா அவங்க க்ளீன் பண்ணி கொடுக்க வேண்டிய மற்ற மீன்கள் அப்படியே நின்று போகும். அதனால தான் இந்த மாதிரியான இறால்கள், மத்தி, சாலை இந்த மாதிரியான பொடி மீன்களை கட் பண்ண வாங்க மாட்டாங்க. சில நேரங்களில் கடைக்காரருக்கும் மீன் வாங்க வர்ற வாடிக்கையாளர்களுக்கும் வாக்குவாதம் இதனாலேயே நிறைய வரும். சின்ன மீன்களை சுத்தம் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அவங்க முதலீடு பண்ணி மற்ற மீன்களை வாங்கி வச்சிருப்பாங்க இல்லையா, அதோட சேல்ஸ் குறையும். அதை வாங்க வர்றவங்க என்னப்பா இவ்வளோ நேரமா என்ன ஏதுன்னு வாக்குவாதம் பண்ணிட்டு பக்கத்து கடைகளுக்கு போவாங்க. இதனாலேயே நிறைய கடைகளில் இந்த மத்தி, சாலை இந்த மாதிரியான பொடி மீன்கள் இன்னைக்கு விற்பனைக்கு வர்றது ரொம்ப கம்மியாகிட்டே இருக்கு. வாங்கி கொண்டு போட்டோம் அப்படின்னு சுத்தம் பண்ண சொல்றாங்க, டைம் இல்லை. இதனாலேயே நிறைய வியாபாரிகள் இந்த புதன் ஞாயிற்றுக்கிழமைகளை இந்த சின்ன மீன்கள், சின்ன இறால்களை வாங்குறத அவாய்ட் பண்றாங்க. சின்ன இறால்களை உரிச்சு எடுக்கிறதுக்குள்ள விரல் செத்து போகும்னு சொல்லுவாங்க. கிராமப்புறங்களில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த மீன் வாங்கினாலுமே அதை சுத்தம் பண்றது ஒரு மண் சட்டி வச்சிருப்பாங்க. சுத்தம் பண்ணி நல்லா அந்த மண் சட்டியில் போட்டு உப்பு கல் போட்டு உரசி, உப்பு கல் மஞ்சள்லாம் போட்டு உரசி சுத்தமாக சமைக்கிறதுக்கு முன்னாடி சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுப்பாங்க. அதில் இருக்கிற ரத்தங்களை முதற்கொண்டு எடுத்துருவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற மக்கள் அதெல்லாம் பண்ணுறதே கிடையாது. கடையில் வாங்கிட்டு போயிட்டு அப்படியே சமைச்சிடுறாங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடல் உபாதைகள் வரும்.